ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீர்க்கங்கால கிரேவி வந்து எப்படி வைக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்துருக்கிறேன், அப்புறம் ரெண்டு மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு தயிர் பேக்கெட் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கஸ்தூரி மேத்தி, அப்புறம் க கருவேப்பிலை, ஒரு பிரியாணி இலை, அப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தழை எடுத்துருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம கடுகும் உளுத்தப்பருப்பும் நம்ம எடுத்துக்கணும் தாளிக்கிறதுக்கு. அதை நான் இதில் காமிக்கலை, நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, பீர்க்கங்காயில் உள்ள தோலை சீவிட்டு வந்துடலாம். அந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, ஏன்னா அதை வச்சு நம்ம மல்லி சேர்த்து ஒரு துவையல் அரைக்கலாம். அதை வந்து அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் என்ன பண்ணிக்கோங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டு நம்ம வந்துடலாம். அந்த தோலையை நான் இப்போ சீவி என்ன பண்ணியிருக்கிறேன், எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அது கூட பிரிஞ்சி இலையும் நீங்கள் ஃபஸ்ட்டில் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக பொன்னிறமாக வதங்குந்தட்டி நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா என்ன சேர்க்கணுங்கிறத பார்க்கலாம். இந்த பீர்க்கங்காய் வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. நார்மலாக நம்ம பொரியல் வச்சு சாப்பிட்றத விட இதை மாதிரி கிரேவி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குது. பீர்க்கங்காய் சாப்பிட்ட மாதிரியே இல்லை. பீர்க்கங்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிட்டா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, கருவேப்பிலையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு மிளகாவையும் சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு விழுதை வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சை வாசனை போகந்தட்டி நம்ம வதக்கணும். அது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து வதக்குங்கோங்க. அந்த வாசம் வந்து நல்லா உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது வாசம் வரும். அது வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து மசியந்தட்டி என்ன பண்ணணும், வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா பொடி, சீரக பொடி, கொத்தமல்லி பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் நம்ம சேர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுருங்க போதும். ஏன்னா பொடியெல்லாம் போட்டிருக்கிறதுனால அது வந்து சீக்கிரம் கருகிரும். அதனால் சிம்மிலேயே வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டூ மினிட்ஸ் வந்து கிண்டுனீங்கன்னா அந்த பச்சை வாசம் போய் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை வந்து சேர்த்துக்கலாம். அந்த பீர்க்கங்காய் வந்து முந்நூறு கிராம் எடை இருந்துச்சுது. அதுக்கு வந்து இந்த இது வந்து கரெக்டாக இருக்குது இந்த மசாலா எல்லாம்.
இப்போ என்ன பண்ணிக்கோங்க, தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வெந்துடவும் செய்யும், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும் நம்மளுக்கு. அதனால் மூடி போட்டு மூட வைக்க மூ வேக வைக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் மூடி போட்டு வேக வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், தயிர் பாக்கெட்டை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் திரி திரியாக இல்லாமல் அது வந்து நல்லா இருக்கும். சப்போஸ் பால் பொருள் பிடிக்காதவங்க, அலர்ஜி உள்ளவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தேங்காய் பால் வந்து தயிருக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அது கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணிக்கிட்டேன், நான் எடுத்து வச்சுருக்கிற தயிரை க மிக்சி ஜாரில் போட்டதை உள்ளே சேர்த்துட்டேன். இப்போது தேவை இன்னும் கொஞ்சம் தேவைன்னா தண்ணி வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டா இதே உங்களுக்கு இந்த மாதிரி திக்காக வேணும் அப்படின்னா அதே மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இன்னும் ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கஸ்தூரி மேத்தி, கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை வந்து சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான பீர்க்கங்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு கூட டே நான் சாதத்துக்கு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சோண்டு நெய் ஊற்றி இதை சாப்பிடும்போது நல்லா குருமா குழம்பு ஊற்றி நம்ம சாதம் சாப்பிட்டோன்னா எப்படி இருக்கும் அதேமாதிரி டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் சப்பாத்திக்கு, புலாவுக்கு எதுக்குனாலும் இதை வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.